தளபதி விஜய் ரொம்ப நாளாக நான் அரசியலுக்கு வருவேன் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லிக்கிட்டே இல்லாமல் இந்த மாதம் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். அதற்கு தமிழக வெற்றி கழகம்னு பேரும் வச்சுருந்தார். அதோட உறுப்பினராக நீங்கள் சேர விருப்பம் இருந்ததுன்னா இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் சேரலாம் அப்படின்னு ஒரு க்யூட்டான வீடியோவும் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதன் பிறகு நிறைய விமர்சனங்கள், சில விமர்சனங்கள் பாசிட்டிவாகவும் சில விமர்சனங்கள் நெகட்டிவாகவும் இருந்தது. முக்கியமாக அந்த ஆப் லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாள்லேயே 50 லட்சம் பேர் வந்து உறுப்பினராக சேர்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது கூடவே சேர்த்து இந்த ஆப் வந்து கொஞ்சம் முடங்கி போயிருக்கு, ஸ்பீடாக ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க. சரி, விமர்சனங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்முருகன் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தான் ஒரு நடிகர் ஒருவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியில் உறுப்பினர்களை ரொம்ப தீவிரமாக சேர்க்கிறதுக்கான பணிகள் நடந்துகிட்ருக்கு. மக்களாகிய உங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், கூத்தாடிகளை நம்பாதீங்க, கூத்தாடிகள் பக்கம் போகாதீங்க. இதை கேள்விப்பட்ட விஜய் ரசிகர்கள் என்னை கல்லால் அடித்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன், ஏன்னா அவங்க வந்து அந்த நடிகரோட தீவிரமான ரசிகர்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டு பிரதான கட்சிகள், அந்த இரண்டு கட்சி தலைவர்களுமே சினிமாக்காரர்கள் தான், நடனம் ஆடுபவர்கள் தான், கலையை மதிக்க தெரிஞ்சவங்க தான். அவங்களெல்லாம் சொல்லாத வேல்முருகன் ஏன் பர்டிகுலராக விஜய் மட்டும் சொல்கிறாங்க? ஒருவேளை இவ்வளோ நாள் அவர் வந்து கோமாவில் இருந்திருப்பாரோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் வந்துட்டுருக்கு. சரி, இதெல்லாம் டைரெக்டாக வர எதிரிகள், இவங்களையெல்லாம் விஜய் சமாளிச்சிருவார்னு வச்சுக்கோங்க. கட்சிக்குள்ளேயே இருக்கிற சில தேவையற்ற மனிதர்கள், விஜய் மக்கள் இயக்கத்துக்காக நான் 10 வருஷம் போராடினேன், நான் 5 வருஷமாக போராடிட்டுருக்கேன், ஆனால் எனக்கு நல்ல பதவியை கொடுக்கல அப்படின்னு ஒரு பெண் வந்து குற்றம் சாட்டுறாங்க. முதல் முறையாக அந்த பெண் குற்றம் சாட்டுறாங்க. இருந்தாலும் அவங்க முன்னாடி ஒரு 20 மைக் இருந்தது. இவங்க யார் பேச்சை கேட்டு இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு தெரியலை. அது மட்டும் இல்லாமல் இப்போ தானடா கட்சி ஆரம்பித்தார், இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலையே, அதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த மாதிரியான ப்ரெஷர்ஸ் தான் ஆக்டர் விஜயகாந்துக்குமே இருந்தது. கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் வந்து அவரை வந்து தொடர்ந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஸோ உள்ளே இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணாலே வெளியே ஈஸியாக அவரால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சில பேர் தன்னோட கருத்துக்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. அது கூடவே சேர்த்து மிங்ஜாங் புயல் வந்தப்போ விஜய் வந்து இடிஞ்சு போன வீட்டில் இருந்த ஒரு 7 குடும்பங்களுக்கு சின்னதாக ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்துருந்தாரு. மேலே வந்து ஷீட் போட்டிருந்தது.
ஜன்னல் இருந்தது, கல்லால் அந்த வீடு கட்டப்பட்டிருந்தது. அந்த வீட்டுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீடு வந்து கட்டாமலே இருந்திருக்கலாம், இந்த வீடு வந்து கழிவறை மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. காலை நீட்டி படுத்தா பக்கத்தில் படுத்திருக்கவங்க மேலே இடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் நியூஸ் சேனல்ஸில் ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கழிவறை மாதிரியான வீட்டை கூட நம்ம கட்டி கொடுக்கலல்ல அப்படின்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு வரலையே அப்படின்றது தான் இங்கே காமெடியாக இருந்தது. எது எப்படி இருந்தாலும் விஜய் ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றி கழகமில் நீங்கள் உறுப்பினராக சேர்ந்துட்டீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.